என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
மே பதினைந்தாம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பொய்களினால் மோசம். வாசிக்க வேண்டிய திருமறைப் பகுதி ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரையுள்ள வசனங்கள். கர்த்தருடைய வேதத்தை வெறுத்து அவருடைய கட்டளைகளைக் கைக்கொள்ளாமல் தங்கள் பிதாக்கள் பின்பற்றின பொய்களினால் மோசம் போனார்களே. ஆமோஸ் இரண்டு நான்கு. யூதேயா நாட்டினர் மோசம் போனார்களாம். யாரோ எங்கிருந்தோ வந்து அவர்களை ஏமாற்றியதால் மோசம் போகவில்லை. அவர்கள் செய்ததும் செய்யாததுமான காரியங்களால் மோசம் போனார்கள். செய்ததென்ன? கர்த்தருடைய வேதத்தை வெறுத்தார்கள். உம்முடைய வேதம் சத்தியம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி நாற்பத்தி இரண்டு. நீர் விளம்பின வேதமே எனக்கு நலம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது எழுபத்திரண்டு. வேதத்தைக் காக்கிறவனோ பாக்கியவான். நீதிமொழிகள் இருபத்தொன்பது பதினெட்டு. ஆமோஸ் வாழ்ந்த காலத்திற்கு முன் வாழ்ந்த இந்த யூதரின் முன்னோர் வேதத்தை படித்து அதற்கு கீழ்ப்படிந்ததால் எத்தனை எத்தனையாய் நன்மைகளை அனுபவித்திருக்கிறார்கள், எழுதியும் வைத்திருக்கிறார்கள். இவர்களுக்காக இவர்கள் நன்மை பெற வேண்டும் என்பதற்காகத்தானே எழுதி வைத்திருக்கிறார்கள். அதன் அருமை தெரியாமல் இந்த யூதர்கள் வேதத்தை வெறுத்தனர். நாம் வேதத்தை வெறுக்கிறோமா? கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருப்போம். இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருப்போம், பாக்கியவான்களாவோம். செய்யாதது என்ன? கர்த்தருடைய கட்டளைகளை கை கொள்ளவில்லை. வேறு எந்த மக்களுக்கும் இல்லாத பாக்கியம் பத்து கட்டளைகளும் நியாயப்பிரமாணங்களும் ஆகும். இவை இதைச் செய், இதைச் செய்யாதே என்று நீதியின் பாதையில் நடத்தும் நல் வெளிச்சமல்லவா? ஆன்மீக வாழ்வில் நாம் திசை மாறிப் போகாதபடி தடுக்கும் வேலிகளல்லவா? தெரிந்தெடுத்த மக்களுக்கு மட்டும் கொடுக்கப்பட்ட சிறப்பு சட்டமுறை அல்லவா? கட்டளைகளின் அருமை தெரியாதவர்கள் எப்படி கைக்கொள்வார்கள்? நமக்கு கர்த்தருடைய கட்டளைகளின் சிறப்பு தெரியுமல்லவா? யூதேயா நாட்டினர் இவ்வாறு சத்திய வேதத்தைக் கற்று அதைக் கைக்கொள்ளாமல் தங்கள் முன்னோர் பின்பற்றிய பொய்வழிகளை பின்பற்றினர். சகோதரரே, பிதாக்களே, இந்த யூதர்களைப் போலல்லாமல் பொய்யான காரியங்களை அகற்றி மெய்வாழ்வுக்குத் தேவையென வேதத்தில் சொல்லப்பட்டவற்றை பின்பற்றுங்கள்.
உங்கள் பிள்ளைகளுக்கும் சந்ததிக்கும் நல்ல முன்மாதிரிகளாய் நடந்து கொள்ளுங்கள். இல்லாவிட்டால் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் வம்சம் முழுமையும் நரக வழியில் நடக்கத் தொடங்கிவிடும். அநேக மக்களுக்கு கொடுக்கப்படாத பெருஞ்செல்வம் வேத புத்தகம் ஆகும். அச்செல்வத்தை வீணாக்கி விட வேண்டாம். கற்போம், பின்பற்றுவோம். வேதக்காரர் என்று சொல்லப்படும் நாம் சத்திய வேதத்தை கைக்கொள்ளாமல் இருக்கலாமா? வேதக்காரர் என்று சொல்லப்படும் நாம் சத்திய வேதத்தை கைக்கொள்ளாமல் இருக்கலாமா? ஜெபம். இறைவா, உம் வாக்கை உரியவாறு மதிக்கவும் அதன்படி நடக்கவும் நற்புத்தியைத் தாரும். ஆமேன்.